சரி வாங்க என்ன சொல்லுங்க கமால் கே கமா எந்த லாஜிக் மிஸ்

டிஜிட்டல் டிஜிட்டல் ஏஜ் எல்லாமே மாறிட்டு வந்திருக்கு தட்ஸ் வை ஐ ஆல்வேஸ் செட் கீப் இட் யூடியூப்ல போடுங்க அங்க போடுங்க பிகாஸ் லாட் ஆஃப் பீப்புள் ஆர் மோர் கம்ஃபர்டபுள் ஆன் தட் அது கம்ஃபர்ட் லெவல் வந்து நம்மளும் ஏற்படுத்தணும் சி மார்க்கெட்டிங் இஸ் ஆல் அபவுட் தட் ஸோ இன்னும் அதை பிரபலப்படுத்த நீங்க வந்து இன்னும் அதுக்கு நம்ம எல்லாருமே ஒற்றுமையா சேல் பண்ணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள் ஐ எம் ரியலி ஹாப்பி டு டூ திஸ் சீரியல் நான் ஃபர்ஸ்ட் சீரியல் நடிக்க கூடாதுன்னு இருந்தேன் பட் அவங்க ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணி நான் பண்ணணும் அப்படின்னு சொன்னப்ப நான் ஃபர்ஸ்ட் சொன்னேன் நீங்க என்ன ரஜினிகாந்த் நான் வந்து சூப்பர் ஸ்டார் அதெல்லாம் நீங்க சொல்லாதீங்க நான் ஒரு பெண் அந்த பெண் வந்து ஒரு குடும்பத்தில் எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி பண்ணுங்க அப்படிங்கிறது மட்டும்தான் நான் இவருக்கு குமரேசன் அவர்களுக்கு சொன்னேன் அந்த பெண் வந்து இந்த சடனாக ஒரு டைலாக் வரும் ஹீரோ டைலாக் மாதிரி வரும் யோ அந்த மாதிரி பேசுறவங்களே யாரும் பேச மாட்டேன்றாங்க நான் வந்து சாதாரணமா பேசுறேன் அப்படின்னு சொல்லி நீங்க என்னை வந்து அந்த மாதிரி பண்ணாதீங்க ஒரு குடும்பத்தில் ஒரு பெண் எப்படி பேசுறாங்களோ அது மாதிரி வைங்கன்னு சொன்னேன் ஸோ அந்த மாதிரி இருக்கும் வேணு அரவிந்த் வந்து ரொம்ப உடல்நிலை சரியாமல் அவர் ஹாஸ்பிட்டல இருந்தாரு எனக்கு அவரை மீட் பண்ண ரெண்டு மூணு வாட்டி நிறைய விஷயங்கள் அவரோட பார்க்கும்போது நான் எவ்வளோ நல்ல நல்ல கதாபாத்திரங்கள் அவரோட பண்ணியிருக்கேன் ஐ வாண்ட் டு சி ஹிம் அண்ட் மென்டலி வந்து அவரு என் லைஃப் முடிஞ்சு போச்சுன்னு அவர் நினைச்சிட்டு இருந்தாரு நான் சொன்னேன் வேணு முடியல யோ கோயிங் யோ இன்னொரு பாதையில நீ போனோம் அப்படின்னு சொன்னேன் இல்லை நீ நடிக்கணும் அப்படின்னு சொன்ன அவர் பயந்தாரு எப்படி நான் எப்படி நடிப்பேன்னு நீங்க செட்டுக்கு வாங்க உங்களுக்கு எப்படி வேணுமோ நான் பண்றேன்னு சொல்லி அப்புறம் அந்த கதாபாத்திரத்து உங்களுக்கு அந்த கதாபாத்திரம் அவ்வளவு இல்லை அப்புறம் நாங்க வந்து எல்லாருமே உட்காந்து பேசி நான் சொன்னேன் இந்த மாதிரி ஒரு கோபக்காரரா அந்த இதுல அவரு இப்ப நீங்க நம்ப மாட்டீங்க இப்ப ஒன் இயர் இருக்கும்ல நாங்க அவர் ஸ்டார்ட் பண்ணி நீங்க அவர்கிட்ட இருந்த மாற்றத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க அதனால எவ்ரி ஹியூமன் பீங் ஒரு ஒரு மனிதனையும் நம்ம தட்டி கொடுத்தா அந்த அந்த சப்போர்ட் கொடுத்தா எவ்வளோ அவங்களுக்கு எவ்வளோ சேஞ்சஸ் அவங்க லைஃப்ல வரும் வேணும் அருமின்னு வந்து ஒரு எக்ஸாம்பிள் இன்னைக்கு அவர் அவ்வளோ ஹார்டாக ஒர்க் பண்ணி பிசியோ பண்ணி அது பண்ணி இப்போ அவர்னால நடக்க முடியும் தான் இருந்தாரு இப்போ நடக்கிறாரு ஸோ தேங்க்யூ வெரி மச் இது அதுதான் சொல்ல வர வாய்ப்புங்கிறது எல்லாருக்கும் அமையறது இல்லை ஆனா அமைஞ்சுக்கிற அந்த வாய்ப்பை வந்து சிறப்பாக செயற்படும் தேங்க்யூ

தேர்ஸ் நோ கம்ப்ளைண்ட் ஸோ என்னை இன்வெஸ்டிகேட் அவங்க பண்ணுறதுக்கு எதுவும் கிடையாது நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்ன இன்வெஸ்டிகேட் பண்ணலாம் கம்ப்ளைண்ட் கொடுக்கல தே ஜஸ்ட் வாண்டட் அ கிளாரிஃபிகேஷன் இது நடந்ததானு தட்ஸ் ஆல் கண்டிப்பாக நான் அது எப்படி சொல்லிடுறேன் கமிட்டினா வந்து நீங்க வந்து நான் ஒன்றே ஒன்று சொல்ல விரும்புகிறேன் ஏன்னா நீங்க ப்ரெஸ் எல்லாருமே இருக்கிறதுனால கமிட்டின்னா என்ன இவ்வளோ அக்கிரமம் நடக்குதா தமிழில் அப்படியெல்லாம் கிடையாது தமிழ்ல அந்த அளவுக்கு நிறைய குறஞ்சி போச்சு ஏன்னா படித்தவங்க வந்திருப்பாங்க வந்திருக்காங்க அவங்கவுங்க வந்து அவங்க பிஹேவியர் மாறி போச்சு அவங்களுடைய ஆட்டிடியூட் மாறி போச்சு எல்லாமே தே வெரி வெரி என்ன சொல்றது ரொம்ப கான்ஃபிடண்டாக இருக்காங்க ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்காங்க எல்லாரும் அந்த மாதிரி இருக்காங்க ஸோ எங்கேயோ ஒரு இடத்துல நான் நினைக்கிறேன் ரெண்டாவது தரத்தில் இருக்கிற கேரக்டர் ஆர்டிஸ்ட்டோ இல்லை ஏதாவது ஒரு கதாபாத்திரம் எங்கேயோ ஒரு இடத்துல தவறு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு நான் சொல்றது ஒரே ஒரு விஷயம் நான் ஏன் இதை பத்தி பேசினே இன்னைக்கு ஏன் பேசினேன்னா ஏன் அதுக்கு முன்னாடி சொல்றேன் அந்த இடத்துல நான் என்ன பண்ணுமோ நான் பண்ணிட்டேன் என்ன மோகன்லால் சாரே கேட்டாரு ஐயோ இது என் செட்ல நடந்த சார் நான் பேர் சொல்ல விரும்பல இது நீங்களோ வேற யாரோங்கிறது நான் சொல்ல ஆனா பெரிய ஆளுங்கள் யாரும் அந்த செட்ல இல்லை நான் நடந்து போகும்போது பாக்குறது நான் பார்த்தோன்னே ஐ நியூ இட் வாஸ் வீடியோ ஆனா எனக்கு அந்த பாஷையில எனக்கு அவ்வளவு ஃப்ளூயன்ட் இல்லாதனால நான் பேசல வேற நான் ஒரு தமிழ் தெரிஞ்ச ஆகிட்டேன் நீ என்னது இது அப்படின்னு இல்லைங்க இந்த மாதிரி எல்லாம் வச்சு புடிச்சு வாங்குவாங்கன்னா வாங்கிட்டேன் டெலிட் இப்ப டெலிட் பண்ண சொன்னா ஏன்னா ஒருத்த ஒரு காப்பி அனுப்பிச்சிருப்பான் ஃபார்வர்ட் இருக்கும் அப்புறம் நான் வந்து ப்ரொடக்ஷனை கூப்பிட்டு சத்தம் போட்டு இந்த மாதிரி இது நீங்க வந்து நீங்க தான் பாதுகாப்பு கொடுக்கணும் இதெல்லாம் கேரவன்ஸ் வந்து ஹீரோவோட கண்ட்ரோல் கிடையாது இல்லனா சும்மா அவர் மேல போடணும் இவர் மேல போடணும் இங்க சென்சேஷனலைஸ் பண்றதுக்காக இல்ல ஹேமா கமிட்டியில இந்த மாதிரி எல்லாம் பாதுகாப்பு வேண்டும் அப்படின்னு சொல்லிருக்காங்க இந்த மாதிரி நீங்க கரெக்ட் பண்ணுங்கிறதுக்காக தான் நான் இந்த விஷயத்தையும் பேசுறேன் அண்ட் என் லைஃப்ல இது வரைக்கும் எந்த பிரச்சனை வந்தாலும் நான் பேஸ் பண்ணிருக்கேன் நான் தனியாக தான் பேஸ் பண்ணிருக்கேன் பெரிய சண்டை நடக்கும் அங்க ஹீரோவும் இருப்பாங்க சில ஹீரோ வந்து என்னமா என்ன ப்ராப்ளம் கேப்பாங்க சில ஹீரோ கண்டுக்காத மாதிரி அந்த பக்கம் போயிடுவாங்க சோ வி ஆ லேர் டு சவாய்வான் விபினா நாங்க பெண்கள் வந்து பிறவிலே ரொம்ப ஸ்ட்ராங் ஆனவங்க எங்களுக்கு எல்லாமே நம்மளால செய்ய முடியும் ஆனா எங்கயோ ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜில எங்களை பின்னாடி தள்ளிட்டாங்க இன்ன வரைக்கும் நாங்க வந்து அதை போராடிக்கிட்டே இருக்கோம் தட்ஸ் சார் மோடி மறைக்கிறது இல்லைங்க நீங்க இப்ப நான் உடனே உன்ன கேக்குறேன் தயவு செஞ்சு சொல்லுங்க உங்களுக்கு தெரியாதுன்னு உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லுங்க எவன் உட்கார்ந்துகிட்டு பக்கத்துல இருந்து பார்த்தவன் மாதிரி பேசுறாங்க உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லுங்க உங்ககிட்ட வந்து சொல்லி நீங்க என்ன பண்ண போறீங்க எனக்கு தெரியும் நான் தெரிஞ்சனாலும் சொல்றேன் நான் பேர் சொல்ல முடியாது நான் இப்படி படுத்துட்டு துப்புனா ஏ தான் வரும் அதை நான் விரும்பல இதெல்லாம் நிறைய பேர்கள் சம்மந்தப்பட்டிருக்காங்க அங்கங்க தவறு பண்ணிருக்காங்க இன்னைக்கு அதை அனுபவிச்சிருக்காங்க அதை அனுபவிச்சவங்களும் நான் பாத்துக்க சோ அத பத்தி நான் இப்ப பேச விரும்பல ஏன்னா அந்த இடத்துல நான் எப்படி ஹேண்டில் பண்ணுமோ நான் ஹேண்டில் பண்ணிருக்கேன் அந்தந்த இடத்துல அந்தந்த ஹீரோயின்ஸோ அந்தந்த ஆர்டிஸ்டோ எப்படி ஹேண்டில் பண்ணுமோ அவங்க ஹேண்டில் பண்ணிருக்காங்க இது வந்து மீடியால பேசியோ மக்கள் மக்களிடம் போய் எங்களுக்கு இப்படி நடந்து போச்சு நாங்க கரெக்டா நாங்க ஹேண்டில் பண்ணிருக்கோம் ஆனால் நான் என்ன நினைக்கிறேன்னா வருங்கால பெண்களுக்கும் வருங்கால சமுதாயத்துக்கும் வருங்கால ஆர்டிஸ்டுக்கும் தேர் should be a protection

லென்த் வரப்போம் அவ்வளவு வருஷம் வரும் போதை நமக்கே பெண்களாக என்னோ யாருக்குமே அது ஒரு என்கரேஜிங்காவே இல்ல இன்னைக்கு கேல்கேட்டால அந்த பொண்ணு பரிதாம செத்து ஐயோ இந்த பொண்ணுக்கு எப்ப நியாயம் கிடைக்கும் இந்த சாவுக்கு எப்ப இந்த தண்டனை கொடுக்க போறாங்கன்னு நினைக்க போது இன்று பிரதமர் மோடிஜி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த மாதிரி தவறுகள் பெண்களுக்கோ குழந்தைங்களுக்கோ நடந்தா யூ ஹாவ் டு பாஸ்ட் சீக்கிரமா முடிக்கிறதுக்கு நீங்க வலியுறுத்துக்கான சொல்லிருக்காரு ஒரு பிரைம் மினிஸ்டர் சொல்ல போகுது எங்களுக்கு மனசு திருப்தியா இருக்கு ஓஹோ இது மாறணும் மாறதுக்காக தான் நான் குரல் கொடுத்தேன் நெக்ஸ்ட் என்னங்க சாரி எனக்கு ஒரே ஒரு நிமிஷம் ஒரே ஒரு ரிக்வஸ்ட் நீங்க யாராவது என்ன கேள்வி கேட்கறது நீங்க எந்த பத்திரிக்கை எனக்கு சொல்லுங்க பிகாஸ் ஐ வாண்ட் பி அவர் சொல்லுங்க நீங்க மாலை சொல்லுங்க விஷமா கமிட்டி ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சாங்க அந்த அந்த கமிட்டிக்கு இது வரைக்கும் ஒரு கம்ப்ளைண்ட் வரல அப்படின்னு சொன்னாங்க இப்ப அந்த கமிட்டிய மாத்திர இருக்காங்க இந்த கமிட்டியில ஏற்கனவே ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிருந்தாங்க யாரு இருக்காங்க அந்த கமிட்டில நடிகர் சங்க நிர்வாகிகள் தேங்க் யூ நெக்ஸ்ட் மேடம் நீங்க என்ன பாத்திருக்கீங்க சரி சொல்லுங்க உங்க குழுவுல வந்து எல்லாரும் உங்களுடைய பிடிக்கும் போது பாதுகாப்பா இருப்பதா எல்லா நடிகை சொல்றாங்க அப்படி பெரிய திரையில யார பொருட்படுத்திக்கிட்டு இப்ப இருக்கிற காலகட்டம் வந்து நான் இப்ப எல்லா நடிச்சிருக்கேன் எல்லா புது ஹீரோஸ் கூடயும் நடிச்சிருக்கேன் புது நடிச்சிருக்கேன் பாதுகாப்புங்கிறது இப்ப ஐ டோன்ட் சி ஒரு பெரிய ரிஸ்க் ஃபேக்டர் இருக்கிற மாதிரி என் கண்ணு முன்னாடி தெரியல முன்ன தெரிஞ்ச மாதிரி இப்ப தெரியல பின்னாடி ஏதாவது நடக்குதான்னு தெரியல இல்ல அவங்க அவங்க லவ் பண்றேன்னு சொல்லி ஏமாத்துறாங்களான்னு எனக்கு தெரியல ஏன்னா இது வேற மாடல் இப்ப சரிங்களா அதனால எனக்கு அது அவ்வளோ என் கண்ணுக்கு வரல பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது இந்த மாதிரி டான்சர்ஸுக்கு அடுத்த ஆர்டிஸ்டுங்களுக்கு செகண்ட் கிரேட் ஆர்ட்டிஸ்ட்க்கு அதுக்கு கிரேடு சொன்னா இன்னொரு கேரக்டர் பண்றவங்க இப்ப ஹீரோ எல்லாரும் விழுந்தடிச்சு எங்களை கவனிப்பாங்க அடுத்த கேரக்டர் ஆர்டிஸ்டா அவங்களை வந்து பாதுகாப்பு பாதுகாக்க வேண்டியது ப்ரொடியூசர் இது நான் ப்ரொடியூசர் கவுன்சிலிங் சொல்லியிருக்கேன் நீங்க வந்து இவங்களுக்கு வந்து ஒரு டாய்லெட்டோ சேஞ்சிங் ஃபெசிலிட்டிஸோ கேரவேன்ஸ் வந்து ப்ரொடெக்டடா இருக்கோ இதெல்லாம் பார்க்க வேண்டியது ப்ரொடக்ஷன் ஸோ அங்க ஏதாவது ஒரு தவறு நடந்தா அந்த பெண்ணுக்கு நம்ம அவேர்னஸ் கொடுக்கணும் நீ இங்க வா இங்க வந்து பதில் இங்க வந்து சொல்லு ஏன்னா இது அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் சொன்னோம் பத்து வருஷம் பத்து இது ஆம்பளைங்க கேட்கிற ஒரு காமனான கேள்வி ஒரு பெண்ணோட மனநிலை யாருக்குங்க தெரியும் அந்த அஞ்சு வருஷத்துல எவ்வளவு வேதனை அனுபவிச்சிருக்காங்க வேலை இல்லாம கஷ்டப்பட்டிருக்காங்க குடும்பத்தை பாத்துக்கணும் குழந்தைய பாத்துக்கணும் எவ்வளவு விஷயத்தை சுமந்துக்கிட்டு இருக்காங்க எல்லா பெண்களும் ஒரு ஒரு துறையிலையும் நான் சொல்றேன் ஒரு ஒரு துறையில அது யாரா இருக்கட்டும் ஒரு சமைக்கிற பொம்பளையா இருக்கட்டும் இல்லாட்டி பெரிய ஷெப்பா இருக்கட்டும் பெரிய ஐடி கம்பெனில இருக்கிறவங்களா இருக்கட்டும் அவங்க எல்லாம் பாதிக்கப்படுறது படுறவங்களுக்கு ஐடி கம்பெனில யூ ஹாவ் அ ஹெச் ஆர் அந்த மாதிரி ஒரு ஹை லெவல் ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் நம்ம உருவாக்கணும் வித் பிரஸ்வாதி பீப்பிள் நீங்க அவர் கேட்டா நான் சொல்லுவேன்

நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேங்க இருக்கலாம் அவங்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இருக்கலாம் என்ன பொறுத்த வரைக்கும் அவ்வளோ கண்ணுக்கு தெரியல ஒருவேளை நான் பண்றதுனால நான் அதை பாக்கலையா எனக்கு தெரியல பட் யூஷுவலா வந்து ஏதாவது ஒரு ஆர்டிஸ்ட் வந்து என்கிட்ட சொல்லுவாங்க முன்னெல்லாம் யாராவது வந்து என் ரூம்ல இருப்பாங்க இல்லன்னா செட்ல வந்து மேடம் நான் உங்க பக்கத்துல உட்காந்துக்கிறேன் அங்க தனியா உட்காந்தா அவங்க ஒரு மாதிரியா பேசுறாங்க சரி பக்கத்துல உட்காரு யாரு நான் இருக்க பொழுது அவங்க யாரும் வரமாட்டாங்கன்னு அந்த பொண்ணுக்கு ஒரு தைரியம் வந்திருக்கு இது ஒரு பெரிய நடிகை ஒரு பிரபல நடிகரை கல்யாணம் பண்ணிருக்கு அந்த பெண்ணுக்கு நான் வந்து இந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு பெரிய ஒரு நடிகர் குடிச்சிட்டு வந்து மிஸ்பிஹேவ் பண்ணாரு அப்ப என் கணவர் பக்கத்துல இருந்தாங்க என் கணவர் வந்து தயவு செஞ்சு நீ எதுவும் சொல்லாத குடிச்சிருக்காங்க அப்படிங்கிறாரு அந்த சமயம் பார்த்து அவர் எங்கயோ கூப்பிட்டாங்க போயிட்டாரு அந்த ஆளை வந்து நான் என்னென்ன பேசணுமோ நான் பேசிட்டேன் அந்த பொண்ணு வந்து என்னை கட்டுப்பிடிச்சு சொல்லிச்சு எனக்கு பாஷை தெரியாது ஆனா நீ சொன்னது எனக்கு என்னமோ தெரியும் ஐ லவ் யூன்னு சொல்லி இன்ன வரைக்கும் எனக்கு ஒரு நெருங்கிய ஒரு ஃப்ரெண்டா இருக்காங்க ஸோ தப்பு நடக்கிற இடத்துல கட்டி கேட்கிறோம் அதை கரெக்ட் பண்றோம் அதை கொண்டு வந்து நான் பப்ளிக்லயோ மீடியாலையோ அது போய் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணா என்ன பண்ண போறோம் எனக்கு என்னன்னா நிறைய தப்பு பண்றவங்க நான் என் கண்ணால பாத்துருக்கேன் நிறைய பேர் தப்பு பண்ணிருக்காங்க ஆனா சொசைட்டி வந்து அந்த ஆம்பளைய தான் மேலே தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க மேலே தூக்கி வச்சு நீங்க கொண்டாடுறீங்க அப்ப எங்க ஹீரோயின்ஸ் ஒவ்வொரு ஹீரோயினுக்கும் ஒரு கதை இருக்குங்க எனக்கு தெரியும் அந்த ஹீரோயின்ஸ் எல்லாம் என் பக்கத்துல உட்காந்துட்டு நாங்க இப்படியே உட்காந்துட்டு இருக்கோம் நாங்க எனக்கு அதுதான் எனக்கு ஃபெயிலியரா தெரியும் இந்த பக்கம் பார்த்தா சுனிதா வில்லியம்ஸ் அந்த இங்க ஸ்பேஸ்ல இருக்காங்க இந்த பக்கம் பார்த்தா ஒரு கமலா ஹாரிஸ் வந்து பிரசிடென்ட்க்கு ரன் பண்றாங்க நாங்க இன்னும் இந்த மாதிரி கேவலமான விஷயத்த பேசிக்கிட்டு இருக்கோம் ஐ திங்க் தட் இஸ் அயர் இன் சொசைட்டி அண்ட் ஃபார் விமன் நடிகர் ரஜினிகாந்த் வந்து இந்த ஹேமா கமிட்டி விஷயத்தை பத்தி கேட்கும்போது எனக்கு தெரியலங்க அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை சொல்றேன் எப்படி பாக்கணும்

எல்லாருடைய உட்கார்ந்து நான் சரியாக செயல்படுவேன் ஒரு வார்த்தை சொன்னா அந்த பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு வந்து ஒரு சகோதரியா இருக்கலாம் தெரியாத மூஞ்சியா இருக்கலாம் பட் ஷி இஸ் அ உமன் உங்க உங்க இருக்கிற பெண் அவங்க பெரிய நடிகைகளை யார் யார் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா ஒவ்வொரு கதாநாயகனுக்கு தெரியும் ஒவ்வொரு ஆர்டிஸ்டுக்கும் தெரியும் ஒவ்வொரு டைரக்டருக்கு தெரியும் தெரியலன்னு இல்ல அவங்க வந்து ஒரு வார்த்தை அந்த பெண் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு சொன்னா உண்மையிலே சந்தோஷமாக சந்தோஷமாக இருக்கும் நான் இது என் கணவரிடம் சொன்னேன் அவர் அப்கோர்ஸ் அது பாலிட்டிக்கலா அவர் எப்படி அது அது என்ன கரெக்ஷன் கொடுக்க முடியுங்கிறது அவர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு ஏன்னா அவர் நடிகர் செல்லத்துல அவர் மெம்பர் கிடையாது தூக்கி போட்டாச்சு அவர் அது இன்னும் அவங்கனால அது ரீச் பண்ண தெரியல தெரியலன்னு சொன்னேன் ஓகே பண்ணல தெரியலன்னு சொன்னேன் சோ இந்த மாதிரி எல்லாரும் குரல் கொடுத்தா நீங்க வந்து பப்ளிக்ல கொடுக்க வேண்டாம் உங்களுக்கு பப்ளிக்ல பேச பிடிக்கல ஏன்னா இந்த மாதிரி மீடியால பேசுனா ஐ திங்க் லாட் ஆஃப் பீப்புள் கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளா இருக்காங்க ஏன்னா என்ன உடனே மிஸ்கன்ஸ்ட்ரூட் பண்றாங்க நீங்க என்ன ஹெட்லைன் போடுவீங்க என்ன ஹெட்லைன் போடுவீங்க நானும் இதெல்லாம் பார்க்கறதே இல்ல பார்த்தா ராதிகா பேட்டர் விட்டீங்க ராதிகா விஷாலுக்கு சவால் விட்டார் செருப்பால அடிங்க இது என்ன இது ஹுக்கு ஒண்ணு போட்டு நாங்க போடாத ஹுக்கா டான்ஸா

நீங்க சப்போர்ட் தி ஸ்டேட் யூ ஆல் ஷட் ஸ்டாண்ட் ஃபார் அஸ் தப்புங்க ஒரு பெண்ணை பத்தி இப்படி பேசுறது தப்பு ஏனா நியூஸ் இஸ் டிஃபரண்ட் நீங்க ஃபோர் தி நீங்க வந்து ஒரு நியூஸ வந்து சொல்றீங்க தவறா சொல்ல போறது எங்களுக்காக நீங்க குரல் கொடுங்களே சொசைட்டிய மாத்துங்க யா சாரி நான் ரொம்ப ஏதோ கிளாஸ் எடுக்கிற மாதிரி இருக்கு சொல்லுங்க நெக்ஸ்ட் थैंक यू ஓகே

கேரவைன் அதிகம் கேரவேன் வந்து குடுக்கணும் எல்லாருக்கும் பிகாஸ் சில இடத்துல வந்து வசதி இல்லை செலவுகள் எங்க கம்மி பண்ணும் அப்படிங்கறது முதல்ல நீங்க ஹீரோக்கு சம்பளம் கொடுத்துடுறீங்க ஓகே அதுக்கப்புறம் எல்லாருமே நான் இன்னும் என் கணவர் கூட சண்டை போடும் எங்களை விட அதிகமா சம்பளம் வாங்குறீங்க நீங்க எங்களை விட வசதி உங்களுக்கு தான் கொடுக்கணுங்க நீங்க எல்லாம் எங்களுக்கு வந்து முன்னாடி நின்று ஃபைட் பண்ணுங்க பிளீஸ் அப்படின்னு சொல்லியிருக்கேன் நான் ஒன்னே ஒன்னு கேட்கிறேன் எல்லாம் வந்து ப்ரொடியூசர்ஸ் தரப்புல சொல்றாங்க செலவு அதிகணும் யார் செலவு பண்றது யார் செலவு பண்றாங்க நடிகர் செலவு பண்றாரா இல்ல ப்ரொடியூசர் செலவு பண்றாங்க சோ ப்ரொடியூசர்ஸ் நீங்க முதல்ல ஒரு கட்டுப்பாட்டு வாங்க எல்லாரும் ஹீரோ காட்சி கொடுத்தா போதும் சொல்லி அவங்க என்ன சம்பளம் கேட்கறாங்களோ நீங்க போய் கொடுத்துருவீங்க சோ தென் கம்ப்ளைன்ட் பண்ண போகும்போது ஒரு நியாயமா கம்ப்ளைன்ட் பண்ணனும் நான்

லைஃப் இன்சூரன்ஸ் இருக்கணும் மெடிக்கல் இன்சூரன்ஸ் இருக்கணும் அடுத்தவங்களுக்கும் மெடிக்கல் இன்சூரன்ஸ் ஒரு லிமிடெட் மெடிக்கல் இன்சூரன்ஸ் கம் டு தி சொல்யூஷன் சொல்யூஷனுக்காக எல்லாரும் வேலை செய்வோம்னு நான் ஆசர் சார்க்கு சொன்னேன் இது மாதிரி பண்ணுங்க நீங்க வந்து சரி ஒரு ஹீரோக்கு நீங்க கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க இது நியாயம்னு நினைக்கிறீங்க ஓகே நீங்க கொடுங்க பட் அடுத்தவங்களுக்கு வந்து எப்படி நீங்க ப்ரொடக்ஷன் பண்ணணும்னா நான் இது ஒரு பெருமைக்காக சொல்லல நான் ஒரு ஒரு படம் நடிச்ச வெளிநாட்டுல அங்க இருக்கிற பிளானிங் வந்து ஒரு 10% நாங்க பண்ணா we will save a lot of money டைரக்டர்ஸ் வந்து ஒரு ஷாட் வந்து 20 இடத்துல வச்சு கேமரா எடுத்து எடுக்கறாங்க ஏன் அவங்கள ஓவர் ஷூட் பண்றீங்க எதுக்காக ஓவர் ஷூட் பண்றீங்க கேளுங்க யார் கேட்பாங்க நடிகர் கேட்பாங்களா நடிகர் சங்கத்துக்கும் அதுக்கும் எந்த இதும் கிடையாது அப்புறம் நாங்க நடிக்கும் போது மானிட்டரே கிடையாது நாங்க மானிட்டர் பார்க்க போக மாட்டோம் இன்னைக்கு இருக்கிற எல்லாருமே எல்லோருமே போய் ஒவ்வொருத்தரா மானிட்டர் முன்னாடி நிற்கிறாங்க அது ரீவைண்ட் பண்றாங்க அதை பார்க்குறாங்க நானும் அங்க இருந்து அப்படியே பார்த்துட்டு இருக்கேன் ஏன்னால் இது டெஃபினிட்டாக ஃபார்ட்டி ஃபை மினிட்ஸ் இந்த ஆக்டிவிட்டி வந்து ஃபார்ட்டி ஃபைவ் எடுக்குது அந்த ஃபார்ட்டி ஃபைவ் வந்து இஸ் டைம் ஸ்பெண்ட் ஸோ நீங்க கால்குலேட் பண்ணுங்க ஒன் ஹவருக்கு நீங்க என்ன ஸ்பெண்ட் பண்ணுறீங்க யூனிட்டோடது ஜென்ரேட்டரோடது பேட்டா கொடுக்குறீங்க எல்லாம் கொடுக்குறீங்க அந்த ஒன் ஹவர் இஸ் கான்

அதுக்கப்புறம் டைரக்டர் ஓகே சொன்னா ஓகே என்ன நான் படி போய் உட்காந்து அடுத்த ஷாட் சொல்லுங்கன்னு அப்படி நாங்க வளர்த்துட்டோம் அந்த காலத்துல இருந்து ஏன்னா ஒரு பாரதி ராஜா கிட்ட ஒர்க் பண்ணிருக்கேன் கே விஷன் கிட்ட ஒர்க் பண்ணிருக்கேன் பெரிய பெரிய டேரக்டர் கூட ஒர்க் பண்ணிருக்கேன் அவங்களுக்கு எல்லாம் எடிட்டிங் டேபிளிங்கிறது நான் ஒரு நாள் மணிரத்னம் கிட்ட கேட்டேன் என்ன மணி இந்த மாதிரி எல்லா இடத்துல இருந்து எடுக்கிறாங்க வாட் இஸ் தி ஆன் அண்டர்ஸ்டாண்ட் திஸ் கான்செப்ட் அப்படின்னா ஓ ரொம்ப சிம்பிளா சொன்னேன் வீ மஸ் பி நாட் நோயிங் தேர் ஜாப்ஸ் இதுக்கு யாரு ஆர்டிஸ்ட் அசோசியேஷன் சொல்லணுமா சோ ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட் எல்லாருமே உட்கார்ந்து பேசி இது வந்து ஒரு ஃபிலிம் ஃப்ரெட்டர்னிட்டி இது ஒரு இண்டஸ்ட்ரி தனி இண்டஸ்ட்ரி பெரிய இண்டஸ்ட்ரி எல்லாருமா சேர்ந்து உட்கார்ந்து பேசக்கூடிய நிறைய டயலாக் இருக்கு இதுல இது எல்லாம் எல்லாருமா சேர்ந்து பேசி முடிவெடுக்கிற ஒரு தருணத்துக்கு வந்திருக்கோம் தள்ளப்பட்டிருக்கும் செலவுகள் ஜாஸ்தியா இருக்கு சாட்டலைட்ல இருந்து நெருக்கிறாங்க ஓடிடியில இருந்து நெருக்கிறாங்க டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் யாரும் கிடையாது படங்கள் ரிலீஸ் பண்ண முடியாம நிறைய பேர் தவிக்கிறாங்க இவங்களுக்கு எல்லாம் எப்படி ஹெல்ப் பண்ணுங்கிறது நான் வந்து சொன்னேன் இன்னொரு விஷயமா நான் சொன்னேன் இந்த யூடியூப்ல வந்து எல்லாரும் நீங்க வந்து படங்கள் நல்லா இல்லை படம் இப்படி படம் அப்படி என்ன வேணாலும் சொல்லுங்க என்ன வேணாலும் சொல்லுங்க அது சரங்க ரசிக்கிறாங்க அவன் சொன்னான் பாருங்க எவ்வளவு அழகா சொல்றான் பாருங்க ஓகே உனக்கு திறமை இருக்கு பேசுறதுக்கு நீ பேசுற மீதி பேரில் இந்த அஞ்சாயிரம் ரூபாய்க்காக உட்கார்ந்துக்கிட்டு அடுத்தவங்களை கேவலமா என்ன கேவலமா பேசுனா ஒரு எனக்கு ஒரு இதுவும் கிடையாது போது எனக்கு ஐ எம் நாட் இன்ட்ரெஸ்ட் எனக்கு டைமும் இல்லை இதெல்லாம் பார்க்கறது பட் கேவலமா பேச போகும்போது நாளைக்கு பட் இது ஏன் என்ன எங்கேயோ சுருக்குன்னு இடிச்சது வந்து என் மகன் அதை பார்த்தான் என் மகன் அதை பார்த்து என்ன கேட்குறான் வாட் இஸ் திஸ் மம்மி ஒய் ஆர் தி ரைட்டிங் லைக் திஸ் ஒய் கான் யூ கோ ஹிட் தென் எஸ் எட் ஹிட்டிங் இஸ் நாட் அ சொல்யூஷன் இட்ஸ் நாட் அ சொல்யூஷன் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணேன் நான் ஏன் சொல்றேன்னா போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன் பட் நான் சொன்னா எனக்கு நூறு கேஸ் இது நூத்தி ஒன்னாவது கேஸ் தான் தேர் வஸ் நோ ஆக்சன் கேட்கேன் எந்த ஆக்ஷன் எடுக்க முடியல வார்ன் பண்ணாங்க ஓகே பண்ணலைன்னா அதுக்கப்புறம் என்னை பற்றி பேசுறதுக்கு கம்மி பண்ணிருந்தேன் அவ்வளோதான் பட் வாட் ஐ அம் சிங் நான் நடிகர் சங்கத்தையும் ப்ரொடியூசர்ஸ் கவுன்சில்க்கு வைக்கிற ஒரே ஒரு வேண்டு குட் இந்த மாதிரி தவறா பேசுகிறவங்கள எந்த சினிமா சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிக்கு பேன் பண்ணுங்க ஆர்டிஸ்ட் அவங்க அவங்க சம்பந்தப்பட்ட எந்த சேனலா இருந்தாலும் அவங்க கூப்பிடுற என்ன நிகழ்ச்சிக்கு போக கூடாது பேட்டி கொடுக்க கூடாது பேன் பண்ணுங்க நீங்க ப்ரொடியூசர்ஸ் கவுன்சில் ஒரு வெரிஃபைடு அக்கவுண்ட் ஒரே ஒரு இடத்துல ஏதாவது தப்பான நியூஸ் வந்தா உங்க பிஆர் அது அது ஒரு ரஜினிகாந்தா இருக்கலாம் ஒரு விஜயா இருக்கலாம் யார் வேணாலும் இருக்கலாம் அவங்க வந்து பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை உங்க பிஆர்ஓ கிட்ட சொல்லி விஜய் சாரோட ஸ்டேட்மெண்டோ இல்ல நீங்க கார்த்திக் சிவகார்த்திக் ஸ்டேட்மெண்டோ யூ வெரிஃபை பாக்குறவங்களும் இன்டெலிஜென்ட் பீப்புள் இருக்காங்கல்ல அவங்க ஓ இங்க வெரிஃபை இருக்கு இது வெரிஃபைடு இல்லன்னு அட்லீஸ்ட் ஒரு சின்ன சேவிங் கெஸ்ட் பண்ணுங்கன்னு நான் சொல்லியிருக்கேன் ஏன்னா இவங்கள நிறுத்த முடியாது எஸ் கோய் நான் தான் சொல்லியிருக்கேன் அதான் விமனுக்குன்னு தனியா சொல்லிருக்கேன் நடிகைகள் சங்க நடிகர் சங்கத்திலேயே மதிப்பு கிடையாது இதுல நடிகைகள் சங்கம் ஏற்கனவே நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன் எந்த தவறு நடந்தாலும் உலகத்துல ஒரு சின்மையா இருக்கட்டும் யார் வேணாலும் இருக்கட்டும் அவளைதான் தப்பு சொல்றாங்க யாராவது இந்த ஆம்பளைங்களை ஒருத்தர தப்பு சொல்றாங்களே இப்ப நான் சொன்னா உங்களுக்கு நியூஸ் எல்லாரும் என்ன கேக்குற கேள்வி வந்து யார் அது அதுதான் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் தவிர இதை எப்படி சால்வ் பண்றதுங்கிறது யாருமே பேசல இது வரைக்கும் நானும் ஒரு பத்து இந்த ரெண்டு மூணு நாள்ல இன்டர்வியூஸ் கண்டினியூஸா இருக்கேன் என்ன நான் வெளிநாடு கிளம்புறேன் நான் கேட்டேன் என்ன ஒரு பத்திரிகையாளர் கிப்டேன் சார் இந்த நடிகருக்கு இவ்வளவு வருஷம் ஆச்சு நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்க ஐயோ நான் நாற்பத்தி ஆறு வருஷமா இருக்கேன் ஐம்பது படத்துக்கு மேல நடிச்சிருக்கேன் நாலாயிரம் அவர் டெலிவிஷன் பண்ணிருக்கேன் நடிச்சிருக்கேன் எனக்கு யாராவது வார்த்தை சொன்னாங்களான்னு இல்ல அப்ப டோன் ஆஸ்மி

disorganized organized industry என்னுடைய வார்த்தை disorganized அதிகம் ஆனா organized ஒரு பக்கம் பார்த்தா organized ஆ இருக்கு அவ்வளோ கன்ஃபியூஷன்லயே வேலை நடக்கும் சோ அதெல்லாம் நம்ம கொஞ்சம் கடுமையா கொஞ்சம் உழைச்சு எல்லா ஆர்டிஸ்ட் அது வர வரல வரலைன்னா எப்படி பண்ண முடியும் ஆனால் மறுபடியும் சொல்றேன் உங்கள் மௌனம் தப்பாக புரியப்படும் என்னிடம் இல்லை மக்களிடம் ஏன்னா தமிழ்ல இருக்கிற எல்லா நடிகர்களும் எங்கேயோ ஒரு வகையில அரசியல் ஆசை அரசியலுக்கு வரணும்னு ஆசை அரசியல்ல செயல்படுறவங்களுக்கு ஆசை நீங்க எல்லாம் மக்களுக்காக பேச போறீங்களே உங்க கூட இருக்கிற பெண்களுக்காக ஒரு வார்த்தை சொல்லுங்க தேங்க்யூ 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 ஒரு குரூப் போட்டோ எடுத்துடலாம் நாட்டிலே உச்சபட்ச அதிகாரம் நீதிமன்றத்துக்கு இருக்கு பாதிக்கப்பட்டவர்கள் நீதிமன்றத்தை நாடி இருக்கலாம் சட்டத்தை நம்பலாம் அதன் மூலமா வந்து நியாயத்தை பெறலாம் ஆனா ஏன் நான் நீதிமன்றத்தை நாடல சட்டத்தை நம்பலாம் அப்படி இல்லங்க இப்ப நான் சாரி கொஞ்சம் டைம் எடுத்துக்கோங்க நீங்க வந்து இப்ப ஒரு ரேட் கேஸ் வந்து நிர்பயா கேஸ் எவ்வளவு வருஷம் எடுத்ததுங்க நீங்க எவ்வளவு வருஷம் எடுத்ததுங்க இருக்கேன்

நீங்க என்ன நினைப்பீங்க ஓகே இந்த கேஸ் வந்து இப்ப போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனா வாட் இஸ் த நெக்ஸ்ட் இந்த ஃபார்ம் பண்றதுக்கு என்ன பண்ணுவீங்க கேஸ் பிக்கா இருக்குங்க ப்ரூஃப் எங்க வாட் இஸ் த ப்ரூஃப் அப்ப என்ன ரேப் பண்ண நான் என் கேமரா பிடிச்சி செல்ஃபி எடுத்துட்டு இருப்பேனா இல்ல என்கிட்ட தவறா பேசும்போது செல்ஃபி எடுப்பேனா இல்லையே தே வில் பி அத வந்து கரெக்ட் பண்றது வந்து இமிடியேட் ஆக்சன் அந்த இடத்துல அந்த பெண்ணுக்கு அந்த தைரியத்தை நாங்க கொடுக்கணும்னு சொல்றோம் Okay. Thank you very much.